அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த நிலை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று வருடங்களும் ஒரு ஜென்ரல் வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே கொடுத்துருக்கோம், நீங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரிஷப ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசியா வரக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது முதல் பாதி ஒரு மாதிரியாகவும் ரெண்டாவது பாதி நிறைய வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு, பதினொன்னுல சனி, இந்த மாதிரி கொஞ்சம் இந்த கோச்சாரத்துல ஒரு சின்ன அப்லிஃப்ட் அப்படிங்கிறது கிடைச்சது. ஆனாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த அப்லிஃப்ட், இந்த பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் என்ன நடக்குதுன்னே தெரியாம நம்ம இருக்கிறோம். அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களோட சஞ்சாரம். ராகு வந்து பத்துலையும் கேது நாலுலையும் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நமக்கு வாய்ப்புகள் கிடைச்சாலும், எவ்வளவு புதிய புதிய அனுபவங்கள் கிடைச்சாலும் அது எல்லாமே ரியாலிட்டியில சக்சஸ் அப்படிங்கிறத நோக்கி போக மாட்டேங்குது. அதுதான் இப்போ நீங்க கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு தீராத ஒரு பயம், கற்பனை பயங்கள், மன அழுத்தம், இது எல்லாத்தையுமே நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கான மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை சனி பார்க்கறதும், அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு கேதுவோட சஞ்சாரம், இது ரெண்டும் தான் காரணம். அதே மாதிரி ஹெல்த்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்து போகும். ஆனா இதெல்லாம் சரியாகுமா? கண்டிப்பா சரியாகும். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாசத்துக்கு மேல குரு உச்சமாவார். உங்களோட அட்டமாதிபதி தன்னோட வீட்டுக்கு எட்டுல மறைவார். அது வந்து மிகச்சிறப்பு. பொதுவா ரிஷபராசிக்கு குரு வலுப்பெறக்கூடாதுதான். ஆனா இந்த கேஸ்ல அவர் தன்னோட வீட்டுக்கு மறைஞ்சி எட்டுல போய் வலுப்பெறதுனால பெரிய அளவுக்கு பொருளாதார மேன்மைகளையும் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நூறு சதவீத வெற்றியையும் அந்த குருவோட உச்சம் அப்படிங்கிறது கொடுக்கும். ஜென்ரலாவே பன்னெண்டு ராசிகளுக்குமே குரு உச்சமடைகிறது நல்லதுதாங்க, அது வந்து கெட்டது கிடையாது. சனி தான் உச்சமாக கூடாது. இது ஒரு ஜென்ரல் வியூ. அதாவது உலக ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி உச்சமானா அந்த நேரங்கள்ல எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கணும். குரு உச்சமானா கொஞ்சம் ஈஸியா எல்லாமே நடக்கும். குறிப்பா தங்கம் விலை குறையும், நிறைய மழை பெய்யும். ஸோ மழை பெஞ்சாலே நமக்கு வந்து இயல்பாகவே வேளாண்மை நல்லா இருக்கும் இல்லையா, விவசாயிகள் சந்தோஷம் அடைவாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது குரு உச்சம் அடைஞ்சதுனாலே அது நடக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசத்துக்கு மேல நடக்க போகுது. இப்போ நம்ம ரிஷப ராசிக்கு பார்த்துட்டு இருக்கிறதுல உங்களோட அட்டமாதிபதி தன்னோட வீட்டுக்கு மறைஞ்சி உங்களோட பாக்கியாதிபதியான சனியை தொடர்பு கொள்ள ஆரம்பிப்பார். இது வந்து எக்ஸலண்டான அமைப்பு. அதாவது சனி உங்க ராசிக்கு பதினொன்னுல இருக்காரா, மூணுல இருக்கக்கூடிய குரு உங்களோட ராசிக்கு பதினொன்னுல இருக்கக்கூடிய சனியை ஒன்பதாவது பார்வையால பார்ப்பார். இது ஒரு அற்புதமான விஷயங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வந்து என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ, குறிப்பா பெரிய அளவுக்கு பொருளாதார மேன்மைகள், பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து விஷயங்களை பண்ணணும் அப்படின்னா அந்த குரு உச்சமானதுக்கு அப்புறம் நீங்க அதை ரிஸ்க் எடுக்கலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். திருமணமாகி நிறைய பிரச்சனைகள்ல தேவையில்லாத மன அழுத்தம், முரண்பாடுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், மாமியார் மருமகள் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அந்த குரு உச்சமானதுக்கு அப்புறம் சரியாக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஒரு மன அமைதி கிடைக்கும், அதுதான் அங்கே விஷயமே. அதே மாதிரி ரொம்ப நாளா இருந்துட்டு வந்த அந்த கற்பனை பயங்கள், தேவையில்லாத மன அழுத்தங்கள், உறவுகளுக்குள்ள இருந்த முரண்பாடுகள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆரம்பிக்கும். ஜனவரியிலிருந்து நீங்க தெரிய ஆரம்பிக்கும். இது குருவோட சஞ்சாரத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது சனி. சனி வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருந்தா கூட அவர் தன்னோட நட்சத்திரத்திலே சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல. உத்திரட்டாதிங்கிறது ரொம்ப ஸ்லோவான ஒரு நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம். அவர் ஸ்லோவா தான் பலன்களை கொடுப்பார். எதிர்பார்த்த மாதிரி இல்லையேன்னு ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பேர் ஏங்குறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு காரணம் அந்த சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசத்துக்கு மேல சரியாக போகுது. குறிப்பா ரேவதி நட்சத்திரத்துக்கு போன உடனேயே அவரு தன்னோட மிகச்சிறந்த பலன்களை எல்லா ராசிக்கும் கொடுப்பாரு. ரிஷப ராசி அதுல டாப் டியர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான். ஏன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் தான் புதன் வந்து பாக்கியாதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியா வர்றது. இப்போ மகரத்துக்கும் அந்த மாதிரி வரும், மகரத்துக்கு ஆறாம் அதிபதியா வந்துருவார் புதனை பொறுத்த வரைக்கும். ரிஷபத்துக்கு மட்டும்தான் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் புதன். அந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துல சனி சஞ்சரிக்கும் போது மிகச்சிறந்த ராஜயோக பலன்கள். ஏன்னா அவர் இயல்பாவே பாக்கியாதிபதி சனி, உங்களுக்கு நன்மைகளை தர்றதுக்காகவே அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பா வெளியூர் வெளிநாட்டுல தங்கி வேலை செய்யறவங்க, நீண்ட தூரம் பூர்வீக வீட்டை விட்டு பூர்வீக இடத்தை விட்டு தள்ளி இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதே மாதிரி இந்த இரும்பு தளவாடங்கள், நிறைய மனிதர்களை, அதாவது நிறைய வேலையாட்களை வச்சு செய்யக்கூடிய தொழில் பண்றவங்க, அதாவது ரொம்ப ஒரு பாமர மக்களை வச்சு வேலை வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள், இரும்பு தொழிலை முதன்மையாக கொண்டவங்க, வாகன தொழிலை முதன்மையாக கொண்டவங்க, ஆட்டோமொபைல் பண்றவங்க, டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ், இது எல்லாமே, அதாவது இந்த கம்ப்ளீட்டா சனியோட தொழில்கள் இதெல்லாம். இந்த தொழில் பண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வெற்றி தான். அதே மாதிரி குரு உச்சமாகிறதுனால உணவு தொழில் பண்றவங்களுக்கும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா குரு வந்து நேரடி உணவை குறிக்கல அப்படின்னா கூட இந்த குரு உச்சமாகும் போது நல்ல மழை பெய்யும், நல்ல வேளாண்மை இருக்கிறதுனால அந்த உணவு சார்ந்த தொழிலுக்கும் அது ஒரு செழிப்பை கொடுத்துரும் அப்படிங்கறதான் இதோட அர்த்தம். அதனால ஏதாவது பெரிய முயற்சிகள் எதுவும் பண்ணணும், எதுவும் நீங்க வந்து நீண்ட நாள் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாசம் பொறுமையா இருங்க. இந்த ஆறு மாசம் ஒரு ப்ரிப்பரேஷன் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்க படுற அந்த கஷ்டம் இல்லை நீங்க படுற இப்போ அந்த முயற்சிகள், இது எல்லாத்துக்குமே ரிசல்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசத்துக்கு அப்புறம் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம அந்த வீடியோவோட தலைப்பே என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஒட்டுமொத்தமா ஒரு ஜென்ரல் வியூ என்ன அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான பலன்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சொன்னபடியே சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்துக்கு போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அது ஒரு பத்து மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசம் வரைக்கும் அந்த ரேவதி நட்சத்திரத்திலே சஞ்சரிச்சிட்டு இருப்பார். அது மிகச்சிறந்த பலன்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வருவார, அது வந்து ஏழரை சனிலா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ ஏழரை சனி தான், ஏழரை சனியை எல்லாரும் சந்திச்சு தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப நல்லா இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மிட்டில இருந்து நீங்க கவனமா இருக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா வாழ்க்கையே நன்மைகளும் தீமைகளும் சேர்ந்தது தான், அதை நம்மளால மறுக்கவே முடியாது. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற நாம நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு துன்பம் அடைய தான் செய்வோம். அதே சமயத்துல அந்த துன்பமும் நிலைக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அடுத்து இன்னொரு ஒரு இன்பம் அடுத்த நாளைக்கு வந்துடும். அதனால ஏறக்குறைய இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய ஒரு இடத்தை இலக்க நிர்ணயிச்சுக்கிட்டு வேகமா போனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாலாவது மாசத்துல இருந்து கொஞ்சம் வைண்ட் டவுன், அதாவது கொஞ்சம் ஸ்லோ ஆகும். அது நம்ம கண்டிப்பா மறுக்க முடியாது. ஆனா அந்த ஸ்லோவான பேஸ்ல கூட நிறைய ரிஷபராசிக்காரர்கள் கெட்டிக்காரத்தனத்தோட தங்களோட முயற்சிகளை கால்குலேட்டிவா எடுத்தாங்க அப்படின்னா அதுலேயும் வெற்றி பெற முடியும். ஏன்னா ஏழரை சனிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில சில பலவீனங்களை அடையாளம் காட்டுறதுக்கு தான் வருதே தவிர நம்மளை துன்புறுத்துறதுக்கு கிடையாது. இதை நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஐயோ ஏழரை சனி வருது, அஷ்டமத்து சனி வருதுன்னு யாருமே பயப்படாதீங்க தயவு செஞ்சு. இது எல்லாருக்குமே வரும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரா இருந்தாலும் சரி, எவ்வளோ பாமர ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கும் இதே ரெண்டும் வரும். ஏழரை சனி வரும், அஷ்டமத்து சனி வரும். அதை அவங்க எப்படி பார்க்குறாங்க, எப்படி அதை வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுலாம் விஷயம் இருக்கு. இது போக தசாபுத்தியும் நமக்கு வலுவா இருந்துச்சுன்னா அது ஒண்ணுமே பண்ணாதுங்கிறது தான் விஷயம். ஓவராலா பார்க்கும்போது இப்போ என்னோட அனுபவத்துல ஒரு நூறு சதவீத ரிஷபராசிக்காரர் இருந்தாருன்னா அவர்ல ஒரு இருபது முப்பது சதவீதம் பேர் தான் அந்த அதிகமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி துன்பங்களை பெறுதாங்க. இது எல்லா ராசிக்கும் அதுதான். ஏன்னா ஒரு எழுபது சதவீத பேருக்கு நல்ல தசை நடக்கும். அப்புறம் அந்த ரெண்டாவது சுத்து மூணாவது சுத்துங்கிற ஒரு இது இயல்பாவே தோஷ பரிகாரத்தில் இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டில் போய் இருப்பாங்க. அங்க போய் ஏதாவது ஒரு கஷ்டத்தை அவங்களாவே எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமலே அந்த பரிகாரங்களை அந்த தோஷ நிவர்த்தியை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு பெருசா அந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனிங்கிறது துன்பங்களை தராது. அதனால அந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனியை பத்தி கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இப்ப நான் சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாலாவது மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வைண்ட் டவுன் ஆகும். இந்த வேகம் வந்து கொஞ்சம் குறையும். அப்போ நீங்க கொஞ்சம் கவனமா எல்லாத்தையும் ப்ரிசர்வ் பண்ணிட்டு அமைதியா அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். இதுதான் விஷயம். இது போக என்னென்ன தசை நடந்துச்சுன்னா இன்னுமே நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துருவோம். ஏன்னா இந்த தசைங்கிறது மிக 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 முக்கியமான ஒண்ணு. ஒரு ஜாதகத்தோட உயரிய பலன்கள் அதிகமான கான்ட்ரிபியூஷன் கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த தசாபுத்தி தான். அதன் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை, புதன் தசை, சுபர்கள் பார்வை பெற்ற, குறிப்பா குரு சுக்கிரனோட பார்வை பெற்ற மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கக்கூடிய சனியோட தசை நடந்துச்சு அப்படின்னா நீங்க உண்மையிலே அதிர்ஷ்டசாலி. எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். இந்த கோச்சார பலன்கள்லாம் உங்களை ஒண்ணுமே செய்யாது. நீங்க இயல்பாவே உங்களோட வாழ்க்கையில ஒரு உயரிய ஒரு தசையில இருக்கிறீங்க. ஏன்னா இது வந்து உங்களோட நல்ல கர்மா நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நீங்க வந்து இந்த ராசி பலனே பார்க்க வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு நேரம் இது. அடுத்தது மத்தியமமா இருக்கக்கூடிய தசைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை, செவ்வாய் தசை குருவோட பார்வை இருக்கணும். சனிக்கு எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை இல்லைனாலும் அவரும் மத்தியமத்துக்கு வந்துருவார். இதெல்லாம் நீங்க பாருங்க. அடுத்தது யாருக்கு மோசமா இருக்கும் இதுவும் பார்க்கணும் இல்லையா. பாபர்களோட பார்வை பெற்ற செவ்வாய் தசை, பாபர்களோட பார்வை அல்லது வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு தசை, அடுத்தது பாபர்களோட பார்வை பெற்ற சனி தசை. இந்த மூன்று பேருமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தசைகள். இவங்க தான் ரொம்ப பாவம். இவங்க ஒரு இருபது சதவீதம் கண்டிப்பா இருப்பாங்க. ராகு தசை வந்து இளமையிலே வந்துடும். சனி தசை ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேல தொடங்கும் ரிஷப ராசிக்கு. செவ்வாய் தசை ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே வரும். அப்படி பார்க்கும்போது இந்த மூன்று திசைகளும் நான் சொன்னபடியே பாபர்களோட பார்வை அல்லது சேர்க்கை பெற்று உங்கள் ஜாதகத்தில் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தான் அந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனியோட வீரியம் அதிகமாக இருக்கும். அதுவுமே நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, இந்த வீரியம் கூட உங்களை அடுத்த கட்ட தயார்படுத்துதலுக்கான ஒரு புடம் போடும் முயற்சி தானே தவிர உங்களை கஷ்டப்படுத்துறது கிடையாது. எங்கே போனாலும் தடங்கள், எங்கே போனாலும் இந்த சவத்தில் அடித்த பந்து மாதிரி நம்ம திரும்பி வருவோம் இந்த தசை நடக்கிறவங்க. ஆனால் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கும், ஒரு பழுத்த பழமாயிருவீங்க. சொல்லுவாங்க இல்லையா, நான் இருபது வயசுல நான் கஷ்டப்பட்டேன், அதனால நாற்பது வயசுல நான் சந்தோஷமா இருக்கேன். நான் முப்பது வயசுல நான் இவ்வளவு பாடுகளை பட்டேன், அதனால ஐம்பது வயசுல நான் கோடீஸ்வரனா இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா. இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மோசமான தசைகளை மோசமான ஒரு நேரங்களை சந்திச்சவங்க தான். உங்க ஜாதகங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால நீங்க இப்ப படுற கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா நிரந்தரம் கிடையாது. ஃபியூச்சர் செல்ஃப்னு சொல்லக்கூடிய உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு அடித்தளமாவோ அல்லது ஒரு படிக்கட்டாவோ தான் நீங்க அதை பார்க்கணும். மற்றவங்களாம் எதை பத்தியுமே கவலைப்படாம உங்க வாழ்க்கையை நீங்க என்ன வாய்ப்புகள் கிடைக்கோ அதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு பயணம் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது நம்ம வந்து டீட்டெயில்டான ஒரு புத்தாண்டு வீடியோ இந்த நவம்பர் டிசம்பர்ல ரிஷபராசிக்கு வரும். அதுல எல்லாமே இருக்கும். வேலை, தொழில், குடும்பம், இந்த மாதிரியான செக்மெண்ட் போட்டு அதுல தனித்தனியா இந்த புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத அதில் பார்ப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.